ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிட்ஸ் அண்ட் பெரியவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு பட்டர் குக்கீஸ் ரெசிபி வீட்டிலேயே எப்படி ஈஸியாக செய்யலான்றதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டுமே. இப்போ வந்து நான் 100 கிராம் மெல்டட் பட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே powdered sugar half cup, vanilla essence. இதை நல்லாவே பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து பீட்டர் தான், எலக்ட்ரிக் பீட்டர் யூஸ் பண்ணி பீட் பண்ணிக்கிட்டேன். சூப்பராக வந்தது கன்சிஸ்டன்சி. நான் காமிச்சிருக்கிற மாதிரி நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியாக இருக்கணும். இப்படி எடுத்தால் அந்த ஸ்பேச்சுலாலேருந்து நல்லா அப்படியே ஹனி மாதிரி கொட்டணும். ஸோ அது கூடவே இப்போ நான் வந்து மல்டிபர்பஸ் ஃப்ளவர் தான் 1 கப் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு திருப்பியும் ஒரு எலக்ட்ரிக் பீட்டர் யூஸ் பண்ணி நல்லாவே நம்ம ஒரு டவ் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். டவ் வந்து உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கூடவே வந்து நீங்கள் கொஞ்சோண்டு மில்க் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு மில்க் தேவைப்படலை. நம்ம ரெடி பண்ண டவ்வை ஒரு 15 மினிட்ஸ் நம்ம ரெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டி பாலாக எடுத்துகிட்டு நம்ம பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் கட்டர் வச்சுருந்தீங்கன்னா கட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட கட்டர் இல்லைன்றதுனால நான் ரவுண்ட் ஷேப்பே யூஸ் பண்ணி ஏர் ஃப்ரையரில் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஏர் ஃப்ரையரில் நான் 180 டிகிரியில் 20 மினிட்ஸ் வந்து பேக் பண்ணி எடுத்தேன். சூப்பராகவே வந்திருந்தது. நான் எடுத்த குவான்டிட்டிக்கு ஏர் ஃப்ரையரில் நான் 2 பேட்சாக பண்ணி எடுத்துக்கிட்டேன். எனக்கு 20+ குக்கீஸ் வந்திருந்தது. இதில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, because நாங்கள் டெஸ்டிங்க்கு எடுத்து சாப்பிட்டாச்சு. ஸோ ரொம்பவே சூப்பராக வந்திருந்தது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்கமிங் டேஸில் நான் மில்லட்ஸ் குக்கீஸ் எல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். Thank you.